வணக்கம். 72வது அகில இந்திய கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு O 831 தூத்துக்குடி வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் நடத்தும் பொது மருத்துவ முகாம். நாள் 16/11/2025. இடம் O 831 தூத்துக்குடி வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்க வளாகம். பொது மருத்துவம், சித்த மருத்துவம், அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் இலவச கண் பரிசோதனை, ராஜ் டென்டல் கேர் சார்பில் இலவச பல் பரிசோதனை, இரத்த சர்க்கரை அளவு பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு பரிசோதனை, குறைந்த கட்டணத்தில் பயோலைன் லேப் சார்பில் தைராய்டு பரிசோதனை மற்றும் தைராய்டு மாத்திரைகள் இலவசமாக வழங்கல். முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு நிலவேம்பு கஷாயம், டீ புரோட்டீன், ORSL ஆகியவை இலவசமாக வழங்கப்படுகிறது. O 831 தூத்துக்குடி வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் சார்பில் மருத்துவ முகாம் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன்.